¡Saltamos a மட்டும் இல்லை குடும்பத்தை தமிழகத்தமே ஒரு பெரிய இழப்பு ஏன்னா நமக்கு தெரியும் வீட்டில் எல்லா எல்லா வீட்டிலையும் ஒரு அங்கமா இருந்தவர் விஜயகாந்த் சார் அவரோட துணிச்சல் அவரோட தமிழ் மீதான பற்று அவரோட உற்சாகம் அடுத்த தலைமுறையை அவர் நடத்தின விதம் எல்லாத்திலையுமே கேப்டன் விஜயகாந்தை பற்றி நமக்கு தெரியும் இன்னைக்கு அவரை இழந்து வாழ வாழக்கூடிய பாடக்கூடிய அவரோட கழக உலகங்களுக்கும் சினிமா உலகினருக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் என்னை சினிமாவில் எல்லாருக்கும் சமமான சாப்பாடு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் விஜயகாந்த் சாரை பத்தி கேப்டனை பத்தி யார் பேசினாலும் அவர் மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்குவார்கள் அப்படிங்கிற பத்தி பேசுவாங்க குறிப்பாக வந்து சென்னையில் அந்த எல்லாரும் சந்திக்க பிரச்சனை உங்களோட சாப்பாடு தான் அது நான் இல்லை ஆனால் எல்லாரும் சொல்கிறது எல்லாமே விஜயகாந்த் சார் மீட் பண்ண அத்தனை பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா அங்கே போனால் சாப்பாடு கன்ஃபார்ம் யார் வேணாலும் எப்போதும் சாப்பாடு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி யாரும் பசியோடு இருக்கிறதாரு சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க அப்போ ஏற்பட்ட ஒரு மனிதராக மின்துறை இன்னும் சினிமாவோடு சம்பந்தப்பட்டே நிறைய நாள் இருந்திருந்தார் நானும் வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணேன் அவர் கீழே வேலை பார்க்க முடியாமல் பயிற்சி அப்படின்னு வருத்தம் போடுறேன் நிச்சயமா அவருடைய இழப்பு பெரிய இழப்பு தம்பி விஜயகாந்த் அவர்களை இழந்து இன்றைக்கு தமிழக ரசிகர்கள் மட்டுமில்லை தமிழக மக்கள் மட்டுமில்லை இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இன்றைக்கு தண்ணீர் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் தம்பி விஜயகாந்த் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மிக சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒருவர் நான் தம்பின்னு தான் கூப்பிடுவேன் என்னையும் அண்ணன் அன்பா கூப்பிடுவார் நான் அவரோட வந்து நிறைய தரவேப்படையில் நடிச்சிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா எத்தனையோ படங்கள் நாங்கள் நடித்திருக்கோம் ஆனால் எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு காமராஜர் இருந்தாரோ மாணவர்களை பள்ளியில் படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து போட்டாரோ அதே போல சினிமாவை தேடி வருவதற்கெல்லாம் சாப்பாடு போட்டு அவர்களை ஊக்குவித்து பல நடிகர்களை பல இயக்குநர்களை உருவா கேமராமேன்களை உருவாக்கியிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு ஒரு தம்பி விஜயகாந்த் அவர்கள் எ பொறுப்பை ஏதா இருந்தாலும் சிறப்பாக செய்வார் தமிழகத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைவராகி அந்த நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை அடைத்தார் அடைத்தார் என்றால் நடிகர்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைத்து அழைத்து சென்று தங்களுடைய கடமையை கடனை அடைத்து அதற்கு பிறகு கட்சியை ஆரம்பித்தவுடன் அந்த பொறுப்பை ஒருவரோட ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார் கட்சியை அவர் ஆரம்பித்து நடத்த போது எதிர்கட்சி தலைவராக வந்த அரசியல் கட்சிகள் அத்தனையும் அவரோடு கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி முடியும் என்ற ஒரு நிலைமையை தமிழகத்தில் ஏற்படுத்தியவர் தான் தம்பி விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் ஆளுங்கட்சியாக வர முடியவில்லை தவிர ஆண்டவன்கு வழிவகுக்கவில்லை எப்படி ஒரு காமராஜர் ஒரு அரசியலிலே சுத்தமாக தூயமாக இருந்தாரோ அதே தம்பி விஜயகாந்த் அவர்களும் ஒரு மாநாட்டிலே சொன்னார் நான் என் சொத்தெல்லாம் வித்துட்டு தான் இந்த மாகாணம் நடத்துகிறேன் கட்சியை நடத்துகிறேன் நான் வந்து பணத்துக்காக வரல எனக்கு ரெண்டு வேலை கஞ்சி கிடைச்சா போகிறோம் திண்ணையிலேயே பாயிலே போய் வா அப்படின்னு சொன்னார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இன்றைக்கு நான் இழந்து தவிக்கிறோம் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் குடும்பத்தை சார்ந்த சகோதரி பிரேமலதா விஜயகாந்தி அவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பிரிட்டிஷ் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இளைஞரை தெரிவித்துக் கொள்கின்றோம் அது இல்லாமல் ஃபைட்டில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவார் எனக்கு ரொம்ப பிடிச்சதே விஜயகாந்த் அவர்கள் தம்பி விஜயகாந்த் ஃபைட் தான் வாழ்க்கையிலையும் ஃபைட் பண்ணார் படத்திலையும் ஃபைட் பண்ணார் அவர் அப்புறம் அடிக்கடி சொல்லுவார் தம்பி அருள் மீதை வந்து ரொம்ப சிறப்பாக ஃபைட் பண்ணுறாரு ரொம்ப நல்லவர் சொன்னார் அவர் இன்னைக்கு வந்திருக்கணும் அவர் ஃபைட்டில் காலில் அடிபட்டதுனால அவர் வர முடியல அவர் சார்பாகவும் இந்த இரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்